தியானம் இதெல்லாம் கொடுத்து அந்த இஇஜி டெஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த மனசை சரிப்படுத்தவும் ஆட்டோமேட்டிக்கா உடம்பும் சரியாச்சு அப்படிங்கிறது. அப்போ அப்போ நமக்கு தெரியும் அந்த ஆன்சர் கரெக்ட் அப்படின்னு. நம்மளோட லாஜிக்கல் பிரெயின் வந்து ஒரு ஆன்சர் சொல்லிட்டு இருக்கோம், நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாம் டென்ஷன்ல இருக்கேன், அதுவா இருக்கேன், இதுவா இருக்கேன். ஆக்சுவலா நீங்க வந்து அந்த தியானத்துல போய் அந்த தலையோட நம்ம பேசும்போது அது வேற எதையோ ஒரு காரணத்தை சொல்லும். நம்ம வந்து பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். முந்தி ஒரு பொருளை தயாரிக்கணும் அப்படின்னா அந்த பொருளை வந்து அதுக்கு ரொம்ப கொட்டேஷன் எல்லாம் வாங்கி பல இடங்கள்ல இருந்து போய் அதுக்காக ஆஹ் அந்தந்த ஊருக்கு போய் அந்தந்த பர்சனை கான்டாக்ட் பண்ணி ஆஹ் அதுக்கப்புறம் அந்த பொருளை இங்க நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தயாரிக்கிறது, இதெல்லாம் it used to be a long process. ஆனா இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் நம்ம கையிலேயே இருக்குன்னா நம்ம என்ன நினைப்போம், நம்மளால செய்ய முடியல, ஆனா என்ன நம்ம சூழ்ந்து இருக்கவங்க எல்லாம் நம்மள வந்து குற்றம் சாட்டிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல நம்ம ஓகே நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரு தன்னைத்தானே வந்து. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் உடம்புல நமக்கு காட்டுது. ஆனா அதுக்கு வந்து நம்ம போய் மாத்திரை கீத்திரை சாப்பிட்டாலே கேட்காது. ரூட் காஸ் அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா உண்மையாவே அவங்க மைண்ட்ல இருந்து வந்திருக்கும். அவங்க மனசுல இருக்கிற கவலைகள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதுதான் வந்து உடல்ல வந்து காட்டும். அந்த உடல் வந்து நம்ம கிட்ட பேசுது, உனக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை காட்டுறதுக்காக தான் அது காட்டு. உடல் ரீதியா பிரச்சனைகள் வந்து ஆக்சுவலா இந்த மாதிரி மனசுல இருந்துதான் ரூட் காஸ் வருது அப்படிங்கிறது இதுதான் டைரக்ட் ப்ரூஃப் இல்லையா? ஏன்னா ஹெல்த்தியா இருக்காங்க, விதின் த்ரீ மந்த்ஸ் பார்த்தா வயசானவங்க மாதிரி தெரியுறாங்க. என்ன எப்படி த்ரீ மந்த்ஸ்க்குள்ள வயசாக முடியும்? த்ரீ மந்த்ஸ்க்குள்ள யாராவது வயசாக முடியுமா? முடியாது இல்லையா? அப்ப எதனால வந்திருக்கு? அவரே சொல்றாரு, அவங்க ஸ்ட்ரெ எனக்கு வந்து அவ்வளவு குழப்பங்கள் அப்புறம் பிரச்சனைகள் இருக்கு. அப்ப it is a direct proof the மைண்ட்ல இருக்கிறது வந்து பிசிக்காலிட்டியில டைரக்டா காட்டுது அப்படிங்கிறது. So what is this ultimately அப்படின்னா, இதைத்தான் நம்ம எல்லாரும் சைக்கோசோமேட்டிக் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சைக்கி அப்படிங்கிறது நம்ம மைண்டு, சோமா அப்படிங்கிறது நம்ம உடல். மைண்ட்ல இருக்கிற பிரச்சனைகள் வந்து உடம்புல டைரக்டா ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து ஆதாரபூர்வமா அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டது. பல டாக்டர்ஸ், அன்னைக்கு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, டாக்டர் ஹர்பர்ட் பென்சன் அப்படின்னு சொல்லி ஹார்ட் மேத் இன்ஸ்டியூட்லாம் இதுல பல வருஷங்கள் ஆராய்ச்சி செய்து மைண்ட்ல இருக்க ப்ராப்ளம்னாலதான் ஹெல்த் வந்து பாதிக்க, பிசிக்கல் ஹெல்த் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவருடைய பல பேஷண்ட்ஸுக்கு வந்து அவரு தியானம் இதெல்லாம் கொடுத்து அந்த இஇஜி டெஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த மனசை சரிப்படுத்தவும் ஆட்டோமேட்டிக்கா உடம்பும் சரியாச்சு அப்படிங்கிறத தெளிவா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நம்ம வந்து இந்த கண்டிப்பான முறையில எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அஃப்கோர்ஸ் நம்ம இனிஷியலா we have to take some treatment, ஏதாவது அலோபதி ட்ரீட்மெண்ட்டோ ஏதோ ஒன்று நம்ம எடுக்கத்தான் வேணும். ஆனாலும் அந்த ரூட் காஸை போய் நம்ம டச் பண்ணி ட்ரீட் பண்ணலை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் நமக்கு திரும்ப திரும்ப வாழ்க்கையில வந்துகிட்டே தான் இருக்கும்.
டாக்டர் நியூட்டன் கொண்டவெட்டியோட புஸ்தகம் ஒண்ணு இருக்கு, கான்சியஸ்னஸ் ஹீல்ஸ் அப்படின்னு சொல்லி. அவரு என்ன அதுல சொல்றாரு அப்படின்னா, நம்ம பாடி வந்து நம்ம கூட பேசுமா, அதே மாதிரி நம்மளும் நம்ம அந்த பாடி கூட பேசலாமா. இதுல இன்னும் ஒரு ஒரு சின்ன ஸ்கிரீன் உங்களுக்கு ஷேர் பண்றேன், அதுல உங்களுக்கு தெரியும். மன அழுத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஸ்ட்ரெஸ் இல்லையா? இன்னைக்கு வந்து that is the talk of the town அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ். ஏன்னா எதனால நமக்கு மெயினா ஸ்ட்ரெஸ் இன்னைக்கு நமக்கு இருக்கு? முந்தி இருந்ததை விட நம்ம ஒரு இருபது சின்ன வயசுல இருந்ததை விட இப்போ ஒரு இந்த டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ள ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே ரொம்ப கூடிருச்சு. அடல்ட்டுக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்க மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் ஒன் ஆஃப் the reasons என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங். நம்ம வந்து பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். முந்தி ஒரு பொருளை தயாரிக்கணும் அப்படின்னா அந்த பொருளை வந்து அதுக்கு ரொம்ப கொட்டேஷன் எல்லாம் வாங்கி பல இடங்கள்ல இருந்து போய் அதுக்காக ஆஹ் அந்தந்த ஊருக்கு போய் அந்தந்த பர்சனை கான்டாக்ட் பண்ணி ஆஹ் அதுக்கப்புறம் அந்த பொருளை இங்க நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தயாரிக்கிறது, இதெல்லாம் it used to be a long process. ஆனா இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் நம்ம கையிலேயே இருக்கனால இம்மீடியட்டா யார் அந்த சப்ளையர் எங்க இருக்காங்க உடனுக்குடனே எல்லாம் செஞ்சிட முடியுது. ஸோ நம்ம என்ன பண்றோம், ஓகே இந்த வேலைக்கு இவ்வளவு நேரம் சமாளிச்சா கொடுத்தா போதும், நம்ம இன்னொரு வேலையும் சேர்த்து செய்யலாம், இந்த தொழிலையும் பண்ணா சைட்ல வந்து நம்ம இன்னொரு தொழிலும் பண்ணலாம், ஆஹ் இதுவும் நமக்கு ஒரு இன்கம் கொடுக்கும். ஸோ இதை செய்யறதுக்கும் நமக்கு டைம் இருக்கு, ரிசோர்சஸ் இருக்கு, பீப்புள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க, அதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஈவன் தோ நம்மளால முடியுதோ இல்லையோ, because opportunities are there, நம்மளே நம்ம நினைச்சுக்கிறோம் ஓகே கண்டிப்பா முடியும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வேலையும் நம்ம சேர்த்து செய்யறோம். ஸோ ரெண்டு மூணு பேர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ஏதாவது ஒரு வருமானம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. முந்தி வந்து பிள்ளை ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்போது வருமானம் இருக்காது, லோன் எல்லாம் வாங்குவாங்க, பெற்றோர்களை எதிர்பார்த்து இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதோ ஒரு வருமானம் சைட்ல அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டெஸ்க்டாப், இந்த லேப்டாப் இதெல்லாம் வச்சுட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் நிறைய பேர் பண்றாங்க. சின்ன சின்ன பிஸ்னஸ் வீட்டுல இருக்கிற லேடிஸா இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து விதவிதமா சின்ன சின்ன வியாபாரமோ தொழிலோ செஞ்சு அவங்களுக்கு ஒரு வருமானம். ஆனா இதெல்லாம் செய்யும் போது என்ன ஆகுது, நிறைய நம்மளையே வந்து we are going beyond our capacity. நம்ம நினைச்சுக்கிறோம் ஓகே இது முடியுது அப்படின்னு சொல்லி. இதுல பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், செல்போன் வேலையை பார்க்கணும்னு நினைக்கிறோம், அந்த வேலை இந்த வேலை அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட வேலை தாட்ஸ் நமக்கு இருக்கும்போது என்ன ஆகுது, மல்டி டாஸ்கிங் பண்ண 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 நமக்கு ஸ்ட்ரெஸ் வந்து பயங்கரமா கூடி போச்சு இன்னைக்கு. That is the topic of the day. யாரை பார்த்தாலும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு. ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்க அப்படின்னா சயின்டிஃபிக்கா it is equal to pressure divided by resilience.
ப்ரெஷருங்கிறது மன அழுத்தம் இல்லையா? அது ரெசீலியன்ஸ் அப்படிங்கிறது சகிப்புத்தன்மை, நம்மளால எவ்வளவு தாங்கிக்கூடிய முடியும் அப்படின்னு. அதை நியூமெரிக்கலா சொல்ல போனா ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து நம்ம பத்து அப்படின்னு ஒரு நம்ம எண்ணிக்கை கொடுப்போம். அந்த ரெசிலியன்ஸ் வந்து நம்மளோட சகிப்பு தன்மை அதுக்கு வந்து ரெண்டு அப்படின்னு நம்ம கொடுப்போம். ஸோ பத்துல வந்து ரெண்டால வகுத்தோம்னா அஞ்சு. ஸோ நம்ம ஸ்ட்ரெஸ் வந்து அஞ்சா இருக்கும். ஆனா அதே ப்ரெஷர் எல்லாருக்கும் அதே ப்ரெஷர் தான் இருக்கு, அந்த பத்துங்கிற ப்ரெஷர் இருக்கு. ஆனா நம்ம சகிப்புத்தன்மை வந்து அஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. சகிப்புத்தன்மை அஞ்சு இருக்குன்னா பத்தை அஞ்சால வகுக்கும் போது stress is equal to two. அப்போ ப்ரெஷர் அப்படிங்கிறது என்னன்னா எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். ஆனா நம்மளோட சகிப்புத்தன்மை கூட கூட அந்த ப்ரெஷர் குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படிங்கிறது தான் அது வந்து அந்த ஃபார்முலா ஒண்ணு சொல்றாங்க. ஸோ நம்ம சகிப்புத்தன்மை நம்ம எப்படி அதை நம்ம கூட்டிக்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். சகிப்புத்தன்மை நமக்கு நிறைய, அதாவது பல பீப்புளோட நம்ம ரியாக்ட் பண்றது, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட நம்ம எப்படி ரியாக்ட் பண்றது, நம்ம கொலீக்ஸோட நம்ம எப்படி பண்றோம், இதெல்லாம் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ல வந்து காட்டும். அதாவது ஃபியர் ஆஃப் பிளேம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ஒரு பிஸ்னஸ்ல இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த பிஸ்னஸ்ல இருக்கும்போது ஆஹ் ஒரு கொலீக்ஸ் எல்லாம் நம்ம ஒரு ஜாபுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த கொலீக்ஸ் கூட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க வந்து நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீ இந்த வேலையை எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களோட நமக்கு நல்ல உரையாடல் நல்ல உறவு இருக்கு. அப்போ நமக்கு அந்த நம்ம நமக்கு வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும், இந்த வேலையை எனக்கு செய்யக்கூடிய நேரம் இல்லை, ஆனாலும் நான் இந்த வேலையை செய்ய போறேன் அவங்களுக்கு, ஏன்னா I don't want my relationship to be affected with that person. So நான் வந்து என்னையும் மீறி அவங்களுக்கு நான் அதை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு பாஸாக இருக்கட்டும், ஒரு ஃப்ரெண்டாக இருக்கட்டும், ஒரு கொலீகாக இருக்கட்டும், நம்ம நிறைய நேரம் நம்மளையே நம்ம விட்டு கொடுத்துக்கிறோம். விட்டு கொடுத்து பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம போய்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, நம்மளோட கெப்பாசிட்டிக்கு beyond we are starting to do things. அப்போ வந்து that is one reason for stress, where where we do not know how to say no. அந்த நோ அப்படிங்கிறத நம்ம கம்ஃபர்டபுளா வாழ்க்கையில சொல்ல பழகிக்கணும். நோ அப்படிங்கிறது வந்து அஹ் கண்டிப்பா நம்ம எல்லாருமே வாழ்க்கையில உறவுகள் நல்லா மேம்படணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த உறவை விட நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அதுக்கு மேல நம்ம செய்ய வேண்டாம், நம்மளால இவ்வளவு செஞ்சா போதும் அப்படிங்கிற இதை கொண்டு வந்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ் குறைஞ்சிரும். ரெண்டாவது பிளேமிங் பீப்புள்.
இந்த ஃபியர் ஆஃப் பிளேம் அப்படின்னு ஒன்று வரும். அதாவது this is another major reason for stress. இப்போ இந்த ஃபியர் ஆஃப் பிளேமே இந்த மல்டி டாஸ்கிங்ல வரத்தான் செய்யும். ஏன்னா நம்ம என்ன நினைப்போம், நம்மளால செய்ய முடியல, ஆனா என்ன நம்ம சூழ்ந்து இருக்கவங்க எல்லாம் நம்மளை வந்து குற்றம் சாட்டிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல நம்ம ஓகே நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தன்னைத்தானே வந்து ஆஹ் அவங்களோட மன நிலை நிலை வந்து அப்படி இருக்கும். They don't have much respect for themselves. அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் ஆஃப் ரிஜெக்ஷன் இருக்கும். நம்ம அதை அவங்க செஞ்சு கொடுக்காட்டி நம்மளை எல்லாரும் குற்றம் சொல்லிடுவாங்க, நம்ம இதுக்கு வந்து தகுதி இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நம்மளை பிளேம் பண்ணுவாங்கன்னு பயந்துட்டு again we perform the task beyond our need. இன்னொரு காரணம் நம்ம எதுக்காக செய்வோம் அப்படின்னா, மற்றவங்களை வந்து சந்தோஷப்படுத்துவோம். இது வந்து இந்த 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 இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளால அந்த வேலையை செய்யவே முடியாது. ஆனா அகைன் மற்றவங்க வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுக்காக நம்ம மேல நிறைய நிறைய வேலையை சுமத்த சுமத்த அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம மேலேயே நம்ம பாரத்தை போட்டுக்கிட்டே இருப்போம். இப்படி எல்லாரும் கொண்டு வந்து கொண்டு வந்து ஒரு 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 பிரச்சனையா கொண்டு வந்து வேலைகளா கொண்டு வந்து நம்ம பாட்டுக்கு அந்த வேலைகளை செஞ்சு செஞ்சு இருக்க நமக்குள்ள நம்மள அறியாமலே ஸ்ட்ரெஸ் கூட்டிட்டு வரும். அப்போ அந்த ஸ்ட்ரெஸ் கூடிட்டு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பாடியில வந்து ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் செட் ஆகும். அதனாலதான் ரொம்ப சொல்றாங்க இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வாழ்க்கையில என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மைண்ட்ல அந்த ஸ்ட்ரெஸ் நம்ம சொன்னோம் இல்லையா, சைக்கோசோமேட்டிக், மைண்ட்ல என்னைக்கு ஸ்ட்ரெஸ் வருதோ அப்போ அந்த பிரெயின் வந்து அந்த பாடிக்கு சிக்னல் கொடுக்குது, நீ இம்மீடியட்டா இந்த சுச்சுவேஷன்ல இருந்து நீ தப்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம், நம்மள ஒரு நாய் துரத்து அப்படின்னா உடனே பிரெயின் வந்து பாடிக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உடனே கொடு, கமான், உடனே உடனே நீ ஓடணும், உன்னையே நீ ஆஹ் காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரியாக்ஷன். அப்படி ஓடணும், ஃப்ளைட் அப்படிங்கிறது தான் ஒரு ஆக்ஷன். இன்னொன்னு என்ன சொல்லும், அதே பிரெயின் வந்து ஃபைட் அப்படின்னு சொல்லும், நீ வந்து அதை எதிர்கொண்டு நில்லு அப்படின்னு சொல்லும். ஸோ அந்த ரெண்டுத்துக்குமே தேவையானது என்ன அப்படின்னா அட்ரினாலின், கார்டிசோல் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் நிறைய பம்ப் ஆகும் நம்ம சிஸ்டத்துல இருந்து. ஒன்ஸ் the brain அந்த வந்து நம்ம பிசிக்கல் ஐஸ் வந்து இந்த ஒரு கஷ்டத்தை சந்திக்குது, இல்லை பிசிக்கல் சென்சேஷன்ஸ் வந்து நம்ம வாழ்க்கையில இந்த ஸ்ட்ரெஸ்ஸை மீட் பண்ணுது அப்படின்னா இம்மீடியட்டா பிரெயினுக்கு வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உடனே போயிடும். அப்போ அந்த பிரெயின் வந்து என்ன பண்ணும், உடனே இந்த செக்ரீஷன்ஸ் உன்னை காப்பாத்திக்கோ இல்லைன்னா எதிர்கொண்டு நில்லு அப்படின்னு அந்த பாடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது பாடி இம்மீடியட்டா எப்படி ரியாக்ட் பண்ணும்னா இந்த ஹார்மோன்ஸை செக்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். அட்ரினாலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனு, கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன், இதெல்லாம் வந்து தேவையான ஹார்மோன் தான். ஆனா அது வந்து அளவுக்கு மீறி சுரக்க ஆரம்பிச்சிடும் நம்ம உடம்புல. அப்போ அளவுக்கு மீறி சுரக்க ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகும், நம்ம வந்து உடனே ஓடக்கூடிய சக்தி நம்மளே நினைக்க முடியும், ஐயோ இவ்வளவு வேகமா நான் எப்படி ஓடனேன் அப்படின்னு நமக்கே தெரியாது. ஆனா அந்த நேரம் வந்து அந்த ஹார்மோன்ஸ் அவ்வளவு செக்ரேட் ஆயிருக்கும், நம்ம அந்த அளவுக்கு வேகமா ஓடி இருப்போம். இது வந்து நியாயம்தான், நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக நம்ம செய்யணும். அதுக்கு பேரு தான் அந்த ஆட்டோமேட்டிக் சிம்பத்திக் sorry automatic nervous system A N S அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளை காப்பாற்றிக் கொள்றதுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆயிடும். ஆனா அந்த நர்வஸ் சிஸ்டம் திருப்பி பழையபடி அந்த வேலை அந்த அதோடைய ஒரிஜினல் ஸ்டேட்டுக்கு வரணும் இல்லையா? இப்போ ஒரு ரப்பர் பேண்டை நம்ம இப்படி இழுக்கிறோம், இழுத்துட்டே இருந்தா என்னாகும்? கண்டிப்பா அது ஸ்னாப் ஆயிரும். ஆனா அது வந்து இழுத்துட்டு அப்புறம் திரும்ப அதை விட்டுட்டோம்னா it it comes back to its normal state. அதை தான் பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். பேராசிம்பத்தட்டிக்னா இந்த மாதிரி ஆட்டோமே அந்த ஓடுற இது அட்ரினல்லாம் பம்ப் ஆகி நம்ம ஓடி நம்மளே காப்பாத்திக்கிறோம். இல்லைன்னா ஒரு கல்லை எடுத்து அந்த நாயை விட்டு எரிஞ்சு அப்படி நம்மளை காப்பாத்திக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட ஹார்ட் பீட்டு எல்லாம் குறைஞ்சு நார்மல் ஆகி நம்ம திருப்பி நார்மல் ஆகி வந்துடுவோம். அது பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து it is bring us back to the normal state. But இன்னைக்கு வாழ்க்கையில நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆல்வேஸ் ஆக்டிவா இருக்கு. நம்ம எப்பவுமே ஒரு ஃபைட் ஆர் ஃப்ளைட் சிண்ட்ரோம்லேயே உட்காந்துருக்கோம். நம்ம வந்து ஆஃபீஸ்ல நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் நடக்குது அப்படின்னா அங்கேயே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அங்கேயே விட்டுட்டு வர மாட்டேங்கிறோம். அந்த இதை திருப்பி வர்ற வரைக்கும் மைண்ட்ல நம்ம அந்த பஸ்ல வர்றோமோ கார்ல வர்றோமோ ட்ரெயின்ல வர்றோமோ திருப்பி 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 அதை செஞ்சுட்டே வரோம். அவன் அப்படி நம்மளை பண்ணிட்டான், இவன் நம்மளை இப்படி டாஸ்க் நம்ம கொடுத்துட்டான், நம்ம அதான் செய்ய முடியும். நான் சொல்லியும் அவன் கேட்கல, அவனை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொன்னேன், ஆனாலும் அவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரான். இவன் டிலே பண்ணனால என் வேலை போச்சு, என் பாஸ் என்ன திட்டிட்டு இருக்காரு, இப்படி நம்ம மனசுக்குள்ள கண் ஒரு உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்கு வரவும் நம்ம வீட்டுல நம்ம மனைவியோ குழந்தைங்களோ நம்ம கிட்ட ஏதாவது குழந்தை கேட்டாங்கன்னா, நானே காலையில இருந்து இத்தனை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வரேன், இங்க வேற நீங்க வேற பிரச்சனை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி the same thing will be reflected. அப்ப என்னாச்சு, நம்மளோட சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வந்து அந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகாம இந்த ஹை ஸ்ட்ரெஸ் லெவல்ல நம்ம அன்னைக்கு ஸ்ட்ரெஸ் அந்த வேவ்ஸ் பார்த்தோம் இல்லையா, நம்ம இன்னும் அந்த ஹை பீட்டா லெவல்லே இருப்போம். We will not come back to lower beta state or to alpha state. So அந்த ஹை லெவல்ல இருக்கும்போது இந்த கார்டிசோல் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் இல்லையா, அது இந்த ஆட்ரினால்லாம் பம்ப் ஆகும்போது என்ன ஆகுது? ஸோ பிரெயின் லெவல்ல நம்ம பார்த்துட்டோம், ஆக்ஷன் லெவல்ல நம்ம பார்த்துட்டோம், இது எப்படி நம்ம உடம்ப பாதிக்குது? So how does it affect our physical body அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார்டிசோல், இந்த அட்ரினாலின் இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும்போது, செக்ரேட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த பாடியில இருக்க பிளட் சப்ளை அவ்வளோ அந்த ஆக்ஷனுக்காக ஓடிடுது. நம்ம ஓடக்கூடுறதுக்காக சக்தியை வந்து பிளட் சப்ளை எல்லாத்தையும் அந்த கால்களுக்கு கொண்டு போயிருது. அப்போ அதே மாதிரிதான் அந்த சண்டை போடணும்னா அந்த சண்டை போடணும் மென்டாலிட்டிக்கு நம்ம பிளட் சப்ளை எல்லாம் போயிருது. அந்த நேரம் என்ன ஆகுது, மற்ற டைஜஷன் ப்ராசஸோ இல்லை சர்க்குலேட்டரி சிஸ்டமோ இல்லை நர்வஸ் சிஸ்டமோ அதுக்கெல்லாம் தகுந்து போக வேண்டிய அந்த பிளட் சப்ளை எல்லாம் பாதிக்கப்படுகிறது. ஸோ ஒரு தண்ணி வந்து ஒரு ஒரு செடிக்கு மட்டும் நம்ம நிறைய கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்ப மற்ற செடிக்கு இப்போ அந்த ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம்ல எல்லா நாசல்லையும் அடைச்சிட்டு ஒரு சைடு மட்டும் நாசில திறந்து விட்டோம்னா ஒரு ச ஒரு பக்கம் மட்டும் தண்ணி பாஞ்சுக்கிட்டே இருக்கு.
இந்த பக்கம்லாம் அடைச்சிருச்சு, அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாயாட்டி என்ன ஆகும்? ஒரு பக்கம் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும், எங்கெல்லாம் தண்ணி பாயலனோ அதெல்லாம் வீக் ஆயிடும். அதே மாதிரிதான் நம்ம உடம்புல வந்து இந்த கார்டிசால் வந்து பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ரொம்ப ஆக்டிவா இருக்கும்போது அங்கேயே எல்லாம் பிளட் சப்ளையும் ரொம்ப போயிட்டு மற்ற இடங்களுக்கு பிளட் சப்ளை எல்லாம் கட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் டைஜஷன் கட் ஆயிரும். அதனாலதான் நமக்கு டைஜஷன் இஷ்யூஸ் வருது, இரிட்டேஷன், அசிடிட்டி இஷ்யூஸ் வருது, இதெல்லாம் வருது. அப்புறம் ஸ்கின்னுக்கு வந்து சப்ளை கட் ஆயிரும். அந்த கார்டிசால் குறைய குறைய அந்த நம்மளோட தோலுக்கும் அந்த கீழே உள்ள மசில்ஸ்க்கும் ஒரு சின்ன கேப் இருக்கும். அது வந்து அந்த பம்ப்ட் அப் லெவல், அந்த யங்கா இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் நல்ல பளபளன்னு இருக்கும், நல்ல ஒரு பிளம்பியா இருப்பாங்க. ஆனா அந்த வயசாக ஆக வந்து அந்த கார்டிசால் அந்த அந்த ஸ்கின்னுக்கு போறது குறைய குறைய என்னாகும், அந்த ஸ்கின் எல்லாம் சுருக்கம் அடைஞ்சு அப்படியே வயதானவர்களா தெரியும். அதே தான் நம்ம அதை பேசணும் இல்லையா? என்னைக்கு ஸ்ட்ரெஸ் வரும்போது அந்த கார்டிசால் வந்து வேற இடத்துக்கு போனனால நம்ம ஸ்கின்னு வந்து அப்படியே சுருக்கம் அடைஞ்சு வயதானவர்களா தெரிகிறோம். அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்களா, இந்த ஆட்ரினாலினும் கார்டிசாலும் ஒரு பிரச்சனை ஒரு இது வரும்போது அது பம்ப் ஆகணும். ஆனா அதை நம்ம பழையபடி கண்ட்ரோலுக்கு திருப்பி கொண்டு வரணும், நார்மல் ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும். இந்த அமிக்டாலான்னு ஒரு ஃபீலிங் சென்டர் இருக்கு பிரெயின்ல, நம்ம அன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, மேல் மனம், ஆழ் மனம், உள் மனம் அதெல்லாம் பார்க்கும்போது அங்க வந்து ஒரு சின்ன ஏரியா இருக்கு, ஒரு சின்ன சைஸ்ல அமிக்டாலான்னு ஒரு ஏரியா இருக்கு. இது வந்து ஃபியர் கூட்டக்கூடிய சென்டர், ஃபீலிங் எல்லாம் ஜாஸ்தி இருக்கும். அது அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் வர நேரம் ரொம்ப ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ அதை தான் சொல்றாங்க, physical body is out of balance, புற உடல் சமநிலையை இழந்து நோய்வாய்ப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வரும்போது இதுதான் சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷன். இந்த மாதிரி வெவ்வேறு கா கெமிக்கல்ஸ், ஹார்மோன்ஸ் நம்ம கிட்ட செக்ரீட் ஆகி அந்த ஹார்மோன்ஸ் சமமா எல்லா இடத்துக்கும் போகாம ஒரு பக்கமே போறனால அது டைரக்டா நம்ம பாதி உடம்ப பாதிக்குது. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம காப்பாத்தி கொள்ள முடியும் அப்படின்னா, இந்த தியானம் செய்ய செய்ய என்ன ஆகுது அப்படின்னா நல்ல ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்குது. ஆக்சிடோசின், அப்புறம் டோபமைன், ஆஹ் இந்த மாதிரி செரட்டோனின். இந்த செரட்டோனின்ல நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு வரும். ஆக்சிடோசின்னா அன்பு உணர்ச்சியெல்லாம் நிறைய கொண்டு வரும். செரட்டோனின்லாம் சந்தோஷமான இதெல்லாம் வரும். இந்த மாதிரி நல்ல ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும். எப்ப அந்த நல்ல ஹார்மோன்கள் சுரக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தியானம் நம்ம செய்ய செய்ய நம்ம அன்னைக்கு பேசணும் இல்லையா, நம்ம அந்த ஹை பீட்டா ஸ்டேட்ல இருந்து லோவர் பீட்டா ஸ்டேட்டுக்கு வந்து alpha state, theta state, delta ஸ்டேட்டுன்னு நம்ம போக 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 மனசு வந்து அப்படியே அந்த பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகும். காம்னஸ், ரெஸ்ட்டுக்கு வர வர இந்த நல்ல ஹார்மோன்கள்லாம் செக்ரீட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எவ்வளோ அழகா சயின்டிஃபிக்கா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் எந்த அழகா நம்மளுடைய மைண்டு வந்து என்ன ஆக்ஷன் கொடுக்குது, அதுக்கு பிரெயின் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது பாடிக்கு, பாடி அதை எப்படி ரியாக்ட் பண்ணுது, இது எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் எங்க இருக்கு? நம்மளுடைய எண்ணங்கள்.
ஸோ அந்த எண்ணங்களை வந்து நம்ம கம்ப்ளீட்டா தியானத்துல என்ன பண்றோம், ஜீரோவுக்கு கொண்டு வந்துடும். எண்ணங்களை குறைச்சு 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 கொண்டு வரும்போது மனசு அமைதி அடைஞ்சு நல்ல ஹார்மோன்கள்லாம் செக்ரீட் ஆகி நம்ம மேலேயே நமக்கு கருணை எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். மன உளைச்சல், இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக மெயின் காரணம் மன உளைச்சல் இல்லையா? ஸோ பட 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 நான் அதை செய்யணும் இதை செய்யணுங்கிறதெல்லாம் நல்லா கட் ஆஃப் ஆயிரும். ஸோ அன்னைக்கு ஃபுல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். நேத்தே கண்டிப்பா நீங்க எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பீங்க. ஸோ நம்ம வந்து அந்த ரியாக்ட் அப்படிங்கிறத விட்டுட்டு ரெஸ்பாண்ட் அப்படிங்கிற மனசுக்கு நம்ம வந்துருவோம். We will not shout at anybody. அந்த சுச்சுவேஷன் ஓகே, இந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கா, பிள்ளைங்க இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்டா இருக்காங்களா, மேபி அவங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு என்னையோ அதை நம்ம சால்வ் பண்ணிட்டு will be happy. அந்த பிளேமை வந்து ஐயோ இதனால ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைக்காம நம்ம வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் நேற்று தினேஷ் சார் சொன்னார் இல்லையா, we will stop responding, we will stop, I mean sorry, we will stop reacting, we will start responding. ஏன்னா நம்ம மனசு வந்து காமா இருக்கு, நம்ம வந்து ஹார்மோன்ஸ் எல்லாம் நமக்கு அழகா செக்ரீட் ஆகுது. இந்த சந்தோஷமான ஹார்மோன்ஸ் ஆக்சிடோசின், டோபமைன், செரட்டோனின், இந்த மாதிரி ஹார்மோன் செக்ரீட் ஆகும்போது நம்ம பாடிக்கு அந்த பிளட் சப்ளை எல்லாமே ஈக்குவலா போய் எல்லா நர்வஸ் சிஸ்டம்லாம் நல்லா ஸ்மூதா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடும். மஸ்குலேட்டரி மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஸ்மூதா ஃபங்க்ஷன் ஆயிரும். அந்த ஸ்கெலிட்டல் சிஸ்டம் நம்ம பாடிக்கு நல்ல பிளட் சப்ளை வந்து அந்த போன் வளர்ச்சி நல்லா ஆகும். இப்படி எல்லாமே சீரா வர ஆரம்பிச்சிரும். எதனால? நம்ம தியானத்தினால. அதாவது தியானம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இந்த பாடியில உள்ள எல்லா பிரச்சனைகளையும் நம்ம வந்து பிளட் பிளட் சர்க்குலேஷன் சிஸ்டம் நல்லா இருந்தாலே போதும், பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். அப்போ நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியெல்லாம் கூட்டிரும். நம்ம சொன்னோம் இல்லையா, தியானம் வந்து ஆன்டி ஏஜிங், அதாவது இளமைக்கு திருப்புகிறது நம்மளே. அப்புறம் நம்மளுடைய டி ஜீன் லெவலுக்கு கூட போய் ஆக்டிவேட் ஆகுது. இதை பத்தி நம்ம நாளைக்கு கொஞ்சம் லைட்டா டச் பண்ணுவோம். ஸோ நம்ம இன்னைக்கு தியானம்ங்கிறது எப்படி டைரக்டா நம்மளுடைய எண்ணங்கள்ல இருந்து நம்ம உடம்புக்கு வருது, அதை நம்ம எப்படி சீரமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமா பார்த்துருக்கோம். Thank you so much.